வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ஹரியானாவில் பிஜேபிக்கு கிடைத்த வெற்றி வளர்ச்சி மற்றும் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி என பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் முதலமைச்சர் வேட்பாளராக திரு ஒமர் அப்துல்லாவை தேசிய மாநாட்டுக் கட்சித் தலைவர் திரு ஃபரூக் அப்துல்லா அறிவித்துள்ளார். திரைப்படத்துறையின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருதை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரபல திரைப்பட நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு இன்று வழங்கினார். நடப்பாண்டு இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசு அமெரிக்க விஞ்ஞானி திரு ஜான் எச் ஹாப்ஃபீல்டு மற்றும் கனடாவின் திரு ஜாஃப்ரி இ ஹின்டனுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இனி விரிவான செய்திகள். சட்டப்பேரவைத் தேர்தலில் ஹரியானாவில் பிஜேபியும் ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் தேசிய மாநாட்டுக் கட்சி கூட்டணியும் ஆட்சி அமைக்கும் நிலையில் உள்ளன. ஹரியானாவில் மொத்தமுள்ள தொன்னூறு தொகுதிகளில் பிஜேபி நாற்பத்தி ஒரு இடங்களில் வெற்றி பெற்று ஏழு தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளன. காங்கிரஸ் கூட்டணி முப்பத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்று நான்கு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இந்திய தேசிய லோக்தள் கட்சி இரண்டு இடங்களிலும் சுயேட்சைகள் மூன்று இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் மொத்தமுள்ள தொன்னூறு தொகுதிகளுக்கும் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய மாநாட்டுக் கட்சி நாற்பத்தி இரண்டு இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி ஆறு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. பிஜேபி இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மக்கள் ஜனநாயக கட்சி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி, ஜம்மு காஷ்மீர் மக்கள் மாநாட்டுக் கட்சி ஆகியவை தலா ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றுள்ளன. இதர கட்சிகள் ஒன்பது இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. ஹரியானாவில் பிஜேபி மூன்றாவது முறையாக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வாக்களித்த மாநில மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமர் விடுத்துள்ள செய்தியில் ஹரியானாவின் வளர்ச்சி மற்றும் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பிஜேபி மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கும் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் அரசியல் சாசன பிரிவு முன்னூற்று எழுபது மற்றும் முப்பத்து ஐந்து ஏ நீக்கப்பட்ட பிறகு முன் எப்போதும் இல்லாத வகையில் மக்கள் அதிக அளவில் வாக்களித்திருப்பது ஜனநாயகத்தின் மீது அவர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுவதாக பிரதமர் கூறியுள்ளார். ஹரியானாவில் கிடைத்துள்ள வெற்றி பிரதமர் திரு நரேந்திர மோடி மீதும் பிஜேபி மீதும் அம்மாநில மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக திரிபுரா முன்னாள் முதலமைச்சரும் ஹரியானா மாநில பிஜேபி பொறுப்பாளருமான திரு பிப்லப் குமார் தேவ் தெரிவித்துள்ளார். அகர்தலாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹரியானா மாநிலத்தில் கட்சியின் வளர்ச்சிக்காக பிரதமர் அயராது பாடுபட்டார் என்றும் அவர் கூறினார். இந்த தேர்தல் முடிவுகள் வாக்குப்பதிவுக்கு பின் வெளியான கருத்து கணிப்புகளுக்கு எதிராக அமைந்துள்ளது என்றும் திரு பிப்லப் குமார் தேவ் தெரிவித்தார். ஹரியானா தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ஜெய்ராம் ரமேஷ் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களின் எதிர்பார்ப்புக்கும் உணர்வுகளுக்கும் எதிரான அளவில் இந்த தேர்தல் முடிவுகள் அமைந்துள்ளது என்று தெரிவித்தார். தேர்தலின் போது முறைகேடுகள் நடைபெற்றதாக கூறிய அவர், இதுகுறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப் போவதாகவும் திரு ஜெய்ராம் ரமேஷ் குறிப்பிட்டார்.
ஜம்மு காஷ்மீரில் தேசிய மாநாட்டுக் கட்சிக்கு கிடைத்த வெற்றி மக்கள் நம்பிக்கைக்கும் முன்னேற்றத்திற்கும் கிடைத்துள்ள வெற்றி என அக்கட்சியின் துணைத் தலைவர் திரு ஒமர் அப்துல்லா கூறியுள்ளார். கந்தர்பால் தொகுதியில் தாம் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை பெற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் பிரச்சாரத்தை மக்கள் நிராகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். இதனிடையே ஸ்ரீநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய மாநாட்டுக் கட்சித் தலைவர் திரு ஃபரூக் அப்துல்லா, ஜம்மு காஷ்மீரில் புதிதாக அமையவுள்ள கூட்டணி அரசின் முதலமைச்சராக திரு ஒமர் அப்துல்லா பதவியேற்பார் என்று தெரிவித்தார். இந்நிலையில் மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் திருமதி மெஹபூபா முஃப்தி ஜம்மு காஷ்மீரில் மக்கள் அளித்த தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கொள்வதாக கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மக்கள் நிலையான அரசு அமைய வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் தேசிய மாநாட்டுக் கட்சி கூட்டணிக்கு வாக்களித்திருப்பதாகவும் தெரிவித்தார். எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்கினார். திரைப்படத்துறையின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருதை பிரபல நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு குடியரசுத் தலைவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திருமதி திரௌபதி முர்மு உயரிய விருது பெற்ற மிதுன் சக்கரவர்த்திக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். திரைப்படத்துறையில் பல்வேறு பிரிவுகளிலும் வெற்றி பெற்றிருக்கும் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருதை பொன்னியின் செல்வன் இயக்குநர் திரு மணிரத்னம் பெற்றுக் கொண்டார். இந்த படத்தில் இசையமைத்த ஏ ஆர் ரஹ்மானுக்கு சிறந்த பின்னணி இசையமைப்பாளருக்கான விருது வழங்கப்பட்டது. இந்த படத்தில் ஒலி வடிவமைப்புக்கான விருது ஆனந்த் கிருஷ்ணமூர்த்திக்கும் ஒளிப்பதிவாளர் ரவிவர்மனுக்கு சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருதும் வழங்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம் படத்தில் நடித்த நடிகை நித்யா மேனனுக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருது அளிக்கப்பட்டது. இப்படத்தின் நடன இயக்குநராக பணியாற்றிய சதீஷ் கிருஷ்ணாவுக்கு சிறந்த நடன இயக்குநருக்கான விருது வழங்கப்பட்டது. காந்தாரா படத்தில் நடித்த ரிஷப் ஷெட்டிக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இந்திய விமானப்படையின் தொன்னூற்று இரண்டாவது ஆண்டு நிறைவு விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் விமானப்படையினரின் சிறப்பு சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விமானப்படை தினத்தையொட்டி சென்னை தாம்பரத்தில் உள்ள விமானப்படை தளத்தில் நடைபெற்ற விழாவில் முப்படைகளின் தலைவர் ஜெனரல் அனில் சௌஹான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் வீரர்களின் சிறப்பு அணிவகுப்பும் விமானங்களின் அணிவகுப்பும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் விமானப்படை தளபதி air chief marshal A P Singh அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவில் பேசிய அவர், உலகில் தற்போது நிலவும் நிச்சயமற்ற சூழல் காரணமாக எழுந்துள்ள சவால்களை எதிர்கொள்ள விமானப்படை தயாராக உள்ளதாக கூறினார். தாய்நாட்டிற்காக உயிரிழந்த வீரர்களின் தியாகம் போற்றத்தக்கது என்றும் அவர்களது தியாகத்திற்கு ஈடு இணையில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஆற்றல் மிக்க வலிமையான தன்னிறைவு கொண்ட விமானப்படை என்ற கருப்பொருளின் அடிப்படையில் இந்த ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு விமானப்படையில் புதிய போர் விமானங்கள் இணைக்கப்பட்டு பல சாதனைகள் நிகழ்த்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அறுபத்தோரு ஆண்டுகளுக்கு பின்னர் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுடன் இணைந்து தரங் சக்தி என்ற கூட்டுப் பயிற்சி நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். பாதுகாப்பு தளவாடங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்கும் வகையில் சுயசார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு சாதனங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வருவதாக air chief marshal A P Singh கூறினார். இந்த விழாவில் சிறப்பு அம்சமாக சூரியகிரண் மற்றும் சாரங் குழுக்களின் விமான சாகசங்கள் நடைபெற்றன. அதிநவீன போர் ஹெலிகாப்டர் பிரச்சந்த் மற்றும் தேஜஸ் போர் விமானத்தின் செயல் விளக்கங்களும் இடம்பெற்றன. அடல் பென்ஷன் திட்டத்தில் இதுவரை ஏழு கோடிக்கும் மேற்பட்டோர் இணைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஓய்வூதிய நிதியம் மற்றும் ஒழுங்குமுறை மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நடப்பாண்டில் மட்டும் ஐம்பத்தாறு லட்சத்திற்கும் அதிகமானோர் அடல் பென்ஷன் திட்டத்தில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் சேர்பவர்கள் செலுத்தும் பங்களிப்பின் அடிப்படையில் மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியமாக பெற இயலும். நாட்டின் மீன் உற்பத்தி திறன் விரைவாக அதிகரித்து வருவதாக மத்திய மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் முட்டுக்காட்டில் உள்ள மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர், மீன் உற்பத்தித் துறையை மேம்படுத்துவதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். மீன்வளத்தை அதிகரிப்பது மட்டுமின்றி மீன் தொழிலை சார்ந்துள்ள தொழில்களையும் ஊக்குவித்து மீனவர்களின் வருவாயை பெருக்குவதற்கான திட்டங்கள் அதிக அளவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இயந்திர வழி கற்றலுக்கு புதுமையான முறைகளை கண்டுபிடித்ததற்காக இயற்பியல் துறையைச் சேர்ந்த இருவருக்கு நோபல் பரிசு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த விஞ்ஞானி திரு ஜான் எச் ஹாப்ஃபீல்டு மற்றும் கனடாவைச் சேர்ந்த கணினி நிபுணர் திரு ஜாஃப்ரி இ ஹின்டனுக்கும் இந்த நோபல் பரிசு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. ஷார்ஜாவில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பேட் செய்ய தீர்மானித்துள்ளது. ஆர்டிக் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மாளவிகா பன்சோத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பின்லாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தி நான்கு இருபத்தி இரண்டு என்ற செட் கணக்கில் தைவானின் யங் சங்கை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஹரியானாவில் பிஜேபிக்கு கிடைத்த வெற்றி வளர்ச்சி மற்றும் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி என பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் முதலமைச்சர் வேட்பாளராக திரு ஒமர் அப்துல்லாவை தேசிய மாநாட்டுக் கட்சித் தலைவர் திரு ஃபரூக் அப்துல்லா அறிவித்துள்ளார். திரைப்படத்துறையின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருதை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரபல திரைப்பட நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு இன்று வழங்கினார். நடப்பாண்டு இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசு அமெரிக்க விஞ்ஞானி திரு ஜான் எச் ஹாப்ஃபீல்டு மற்றும் கனடாவின் திரு ஜாஃப்ரி இ ஹின்டனுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.